ஐயோ எம்மா, என்னது இது? ஒரு லாரி குப்பைய வீட்டு முன்னாடி கூஞ்சி கிடக்கு. இந்த உமாக்கு போல போட்டு என் வீடு வாசல்ல கொஞ்சம் கூட்டி வைக்கணும்னு சொன்னா அவ ஒரு வேலையும் செய்யாம கிடக்கா போல இருக்கு. நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம கிடக்கா. எவ்வளவு திமிரு அவளுக்கு. அவள
ஆச்சி நில்லு. இப்ப என்ன நடந்து போச்சுன்னா ஆச்சி புச்சின்னு கத்திட்டு கிடக்க. ஊர்ல இருந்து வந்தது வராத மாதிரி ரோட்ல நின்னுக்கிட்டு ஒப்பாரி வச்சு கிடக்க.
சரியா பாச்சடியா வாசல்ல செடி வாசல் மாதிரியே கிடக்கு. ஆ, ஏதோ குப்பை வண்டிக்கோ மண்டியில குப்பையை கொட்டின வச்ச மாதிரி கிடக்கு. நான் வீட்டுல ஒருத்தி இல்லன்னு அவ அவ வீடு வாசல்ல இருக்கிற பூரா குப்பையை பெருக்கி பெருக்கி இந்த பக்கம் தள்ளி வச்சு கிடக்காளுக்கும். எப்படி குப்பை குவிஞ்சு கிடக்குன்னு பாரு. இந்த உமாவுக்கு பாட போட்டு வீடு வாசல்ல கூட்டி வைக்கணும்னு சொன்னா செய்யறேன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்ய காணோம். அவளுக்கு எவ்வளவு திமிரு அவளுக்கு. அவ கூட போய் சண்டை போட்டுட்டு வரேன் இரு.
என்னது சண்டை போட்டு வருப்பதியா? அவங்க என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? நீ வேலை செய்யின்னு சொன்ன உடனே வந்து செய்யறதுக்கு. இந்த மாதிரி ஆச்சி, குப்பைனா காத்துல அடிச்சுட்டு வரத்தையும் செய்யும். அதெல்லாம் பெரிய விஷயமா ஆக்காதே. இப்ப ஊர்ல இருந்து வந்ததே எதுக்காக? வீடு வாசல சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால தானே ரெண்டு பேரும் புறப்பட்டு வந்திருக்கான். போய் அந்த வேலையை பாரு. அது விட்டுட்டு போய் சண்டை போட போறேன்னு சொல்லிட்டு இருக்காயா?
ஜாடி பாத்து மாடுவா. நான் ஒருத்தி இந்த வீட்டுல இல்லாதனால எல்லாருக்கும் பயம் குளிர் விட்டு போச்சு. அதனால தான் அவங்க வீட்டு குப்பையெல்லாம் இங்க குமிச்சு வச்சு கிடக்காளுவோ. நான் போய் இப்ப கேட்டேன்னு வச்சுக்கோ, நான் குமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாளுவோ.
தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அவங்க கூட போய் சண்டை போட்டுக்கிட்டு? பேசாம போய் கதவை தொற போ. ஊர்ல இருந்து கிளம்பி வந்துட்டு சண்டை போடு. சண்டை சீக்கிரம் சட்டு போட்டு எல்லாத்தையும் பெருக்கி சுத்தம் பண்ணி குளத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் ஊத்திவிட்டு புதுசா புடிச்சு வைக்கி. ஊருக்கு மறுபடியும் திரும்ப போனோம்ல. இதை சுத்தம் இதுக்கே பாதி நேரம் முடிஞ்சிட்டு போறேன். அப்புறம் பஸ் விட்டுன்னு வச்சுக்கிய, அப்புறம் டிங்கின கண்ட கதை கதையா பாத்துக்க.
சரி சரி, இங்க இரு, நான் உள்ள போய் தொடர்பு எல்லாரும் எல்லாத்தையும் பெருக்கி வைக்க.
எந்த இங்கே நிக்கணுமா? நான் என்ன ரோட்ல நிக்கிறதா?
ஏடி பார்த்தல, வெளியே எம்பட்டு குப்பை சேர்ந்து கிடக்கு பாரு. இன்னும் உள்ள தூச்சி துடும்பு ஒட்டணும்னு எக்கச்சக்கமா கிடக்க முடியும். மாஜிமா கிடக்கிற வேலை உள்ள வந்து அப்புறம் மாங்க மாங்க தும்பிக்கிட்டே கிடப்புவா. அப்புறம் உனக்கு தான் கஷ்டமா கிடக்கும். அதுக்கு வந்து சொல்லுதேன், நீ இங்கே இரு, நான் எல்லாத்தையும் சுத்தம் முடிச்சு மொழிவு முடிச்சதுக்கு அப்புறமா சொல்லுதேன். அப்புறம் மாடி கூட்டு உள்ள வா.
இதுக்கு பேசாம பருத்தி மட்டும் குடோனே இருந்துக்கலாம். நான் அங்கனே இருந்து போல கூட துணைக்கு வாடி துணைக்கு வாடின்னு சொல்லி எனக்கு கூடி வந்துட்டு இப்படி ரோட்ல நிக்க வச்சிருக்க. நீ வீட்டெல்லாம் தொடச்சு முடிக்கிற வரைக்கும் நான் இங்கே கிடக்கணுமா? சரியா, ரோட்ல போற வரவெல்லாம் என் மூஞ்சி பார்க்கணும், நான் அவன் மூஞ்சி பார்க்கணும், அதுதானே உன் என்ன?
ஏடியா அப்ப தாடி எடு, நீ வேலை ஒண்ணு செய்ய. பக்கத்துல தான் அந்த ராணி வீடு கிடக்கு. வீட்டுக்கு வந்தாலே நீ எப்ப அவ வீட்டுக்கு தானே ஓடி போவேன். பேசாம அங்க போய் உட்காந்து காது பேசிட்டு கடை. உனக்கும் டைம் போன மாதிரி கிடக்கும். அதுக்குள்ள நான் எல்லா வேலையும் முடிச்சு விடுறேன். அப்புறம் ஊருக்கு கிளம்பி போவா. என்ன சொல்லுவா?
ம் ம் சரி, சட்டு புட்டுன்னு சீக்கிரமா எல்லா வேலையும் முடிச்சு விடாச்சி. கதை பேசுற உட்காந்துக்கிட்டேன்னு வச்சுக்க, அப்புறமாட்டிக்கு அவ்வளோதையும் சொல்லிவிட்டேன். அவன் சண்டைக்கு போற வேலை கதை பேசுற வேலைன்னு எந்த வேலையும் வச்சுக்காத. சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு கிளம்புற வேலையை மட்டும் பாரு. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ தம்பி தாடு வாரியில கொண்டாந்து முதல்ல இது எல்லாத்தையும் வாரணும். இந்த உமாக்கு வச்சுக்கிற கச்சேரியா வீட்டு வேலையை முடிச்சு விட்டு அப்புறம் அவ வீட்டுக்கு போய் வச்சுக்கிற கச்சேரியா. சிரிப்ப பாரு, என் பேரனோட சிரிப்புல அந்த அழகுல பெரிய பேரழகியா இருந்தாலும் மயங்கி ஊந்துருவாங்க போல.
ராணியக்கா,
வாடிய வச்சினவனே, உன்னைய பார்த்த வருஷ கணக்குல ஆகுது. அம்மா எப்படி கிடக்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் ஒவ்வொரு தடவை வீட்டுக்கு வரும்போதுல நீங்க தான் இங்க இருக்கிறதே இல்லை. அப்படி இருக்கீங்களே, என்னைய பார்க்கும்போது வருஷ கணக்குல பார்த்த மாதிரி தான் இருக்கும்.
ஆஹா சத்யா, எத்தனாவது மாசம்?
ஆறு முடிய போகுதே, ஏழு ஆரம்பிக்க போகுது.
ஏழா? பார்த்தா அப்படி எதுவும் தெரியலையே, அவரே தெரியல. டாக்டர் என்ன சொல்றாவோ? புள்ளையெல்லாம் நல்லா இருக்குமே.
அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க என்ன பேர வந்தாலும் வந்தா பேரனை தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க கூட பேசிக்கிட்டே கொஞ்சிக்கிட்டு விளையாடிட்டே கிடக்க போல, நேரம் போறது தெரியலையோ.
பேரும் பேத்திய பாக்கறது விட்டா இந்த வயசுல வேற என்ன பெருசா வேலை இருக்கும் போது இதெல்லாம் மறுபடியும் கிடைக்காத ஒரு சந்தோஷம். இப்பவே நல்லா அனுபவிச்சுக்கணும். அதான் என் பேரனோட சேர்ந்து விளையாடிட்டு கிடக்கி. ம் சரியா.
டே கவின் குட்டி, இவ்வளவு நேரம் உங்க ஆயோட சிரிச்சு பேசிக்கிட்டு அப்படி விளையாடிட்டு கிடந்தே, இப்ப என்னைய பார்த்த உடனே அமைதியாயிட்ட. பா வரியா? ஐயோ என்னடா முகத்தை அப்படி வச்சுக்கிட்ட? என் முகத்தை பார்த்தா என்ன அப்படி பயமா கிடக்கு? நான் என்ன பூச்சண்டி மாதிரியே கிடக்கி?
சாருப்பா சாருப்பா சாரு, அத்தை அடிச்சிடலாம். ஆ சரி, அழுக்கூடாது. ஆ அழுக்கூடாது, அமைதியா. அத்தை சும்மா சொல்லிட்டா, நீ அவகிட்ட எல்லாம் போக வேண்டாம், ஆயக்கிட்டே சரியா?
பாரா ஊமா, ஆ நல்லா பேச ஆரம்பிச்சுட்டான் போலயே. சின்ன பிள்ளையா பிறந்தப்போ பாத்துது, இப்ப நல்லா மொள மொளன்னு வளர்ந்து விட்டானே.
ஏட்டி இவன் யாரு கூப்பிட்டாலும் எல்லாரு கூடயும் போயிடுவான். அது என்னமோ தெரியல, உன்னைய பார்த்தா மட்டும் போறதுக்கு தயங்குறான். நீ ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்ல, அதனால தான் உங்கூட கொஞ்சம் தயங்குறான் போல இருக்கு. கொஞ்ச நேரம் இங்கனே இருந்து பாரு, அதுக்கப்புறம் உன்னைய விட்டுட்டு எங்க கூட வரவே மாட்டான். அப்படியே அட்டை பூச்சி போல அப்படியே உங்கள்கிட்ட ஒட்டிக்கிடுவான் பாத்துக்க.
சரி இருக்கட்டாத்தே, எங்க போயிட்டு போறான், இன்னும் கொஞ்சம் பெருசா வளர்ந்தானா அதுக்கப்புறம் என் முகத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு நான் வரும்போது போகும்போது பேசதானே செய்வேன். சரி உருக்கிட்டு உடுக்க. ராணிக்கா எங்க?
அவன் இந்த உள்ளாதான் கிடக்கா. ஏடி ராணி, ஏடி ராணி, சின்ன பொண்ணு கத்த வருவா பாரு, ஓடியா. ஏடி சின்ன பொண்ணு, பாட்டி எப்படி இருக்க, எப்ப வந்த? உன்னைய பார்த்தே மாச்சு கணக்குல ஆகுது. என்ன உன் மாப்பிள்ளை மத்தவங்க சௌக்கியமா இருக்காங்களா?
ஏக்கா அதெல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கும்க்கா.
அந்த ஆளு பக்கம் கடைக்கு போகும்போது வரும்போதெல்லாம் உங்க ஆச்சி கூட பார்த்துட்டே போவேன். உங்க ஆச்சி இருந்தா உன்னைய பத்தி விசாரிக்கலாம்னு. கடைசியில் பார்த்தா உங்க ஆச்சி ஆளை காணமாப்பா. என்ன அப்படியே உங்க கூட அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்களோ? இங்க கடைசியில வரவே மாட்டேங்க போல இருக்கே.
சேச்சா ஏக்கா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை பார்த்துக்கிடுங்க. பச்சைக்கிளிக்கு கல்யாணம் முடிவு பண்ணிருக்கு, இன்னும் ஒரு வாரம் கிடக்கு. சரி ஒரே இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வரலாம்னு எங்க ஆச்சி அங்கனே பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் கொஞ்ச நாள் இங்க வர முடியாம போயிடுச்சு.
பாடே, பச்சை பிள்ளைக்கு கல்யாணமா சொல்லவே இல்ல.
என்னக்கா பண்றது, எல்லாம் திடீர் திடீர்னு தான் நடக்குது. பத்திக்கிளையும் மாப்பிள்ளையும் எல்லாம் ஒரே ஊருத்தியா, பக்கத்து பக்கத்து தெருவுதியா. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பிடிச்சி போச்சு. மாப்பிள்ளை வீட்லயும் சரின்னு ஒத்துக்கிட்டாகோ. சரி பெரிய அளவுல கல்யாணத்தை பண்ணலால சிம்பிளா பண்ணி முடிச்சிடலான்னு சட்டு புட்டுன்னு ரெண்டே வாரத்துல நாள் பிடிச்சி விட்டோம். அதனாலதான் எல்லாருக்கும் சொல்ல முடியல, பத்திரிக்கை வைக்கும்போது ஒரேடியா வந்து சொல்லிக்கலாம் தான் விட்டுட்டோம். கோச்சிக்காதீங்க.
சாச்சா அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேன். அவங்க அவசரம் அவங்களுக்கு. நீ கூட இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறியாக்கா? சரி சரி, நல்லபடியா அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நடந்தா சரிங்க. பாவம் தாய் தகப்ப இல்லாதது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாட்டிக்கு நல்லபடியா வாழ்க்கை அமைஞ்சா போதும். ஆ அவன் சொல்றது மறந்துட்டு பாரு, பச்சைக்கிளிக்கு கல்யாணம்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது. ஏடி நம்ம சரசாக்கு கடைய கல்யாணம் ஏன்?
என்னது சரோஜாக்கு கல்யாணமா? சொல்லவே இல்லை.
ஏடி என்ன இப்படி சொல்றவா? அப்ப உனக்கு விஷயமா தெரியாதோ? நான் நினைச்சேன் உனக்கு சரோஜா எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பா போல, அதனாலதான் விஷயம் தெரிஞ்சு நீ வீட்டுக்கு வந்திருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏக்கா, நானும் அவளும் பேசி மாச கணக்குல ஆகுது பாத்துக்கீங்க. அவளும் எனக்கு போன் பண்றது இல்ல, எனக்கு இருக்கிற பிரச்சனை இல்ல, நானும் அவளுக்கு யாருக்குமே போன் பண்றதே இல்ல. அவதான் என்னைய மறந்துட்டா போல இருக்கு. பாத்தீங்களா, இங்க இருக்கும்போது சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு எப்ப பார்த்தாலும் என் பின்னாடி போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டே கிடப்பா. இப்ப அவளுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது ஒத்த வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல பாருங்க. அவளுக்கு இவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
ஏட்டி பாவம் டி, அவளுக்கு சட்டு விட்டுன்னு முடியாயி போச்சு. அவங்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா. அப்புறம் நாங்கள் எல்லாரும் கட்டாயப்படுத்தி ஒரு வழியை எப்படி எல்லா நிலைமையும் எடுத்து சொல்லி புரிய வச்சுதான் இந்த கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லியிருக்கா. அதனால அவளுக்கு ஏதாச்சும் ஒரு கவலையா இருந்திருக்குமோ என்னமோ, அதாவது சொல்லாம விட்டுருப்பா. நீ எதுவும் பெருசா எடுத்து காட்டி விட்டு.
ஏக்கா, இருந்தாலும் எதுக்கு எடுத்தாலும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு என்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு கிடப்போவா. இப்போ இந்த விஷயத்தை என்னோட சொல்லாம விட்டது தப்பு தானே. அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டை தானே கலந்தேன் நானு. இப்போ பேசுறது இல்லை, அதுக்குன்னு இந்த விஷயத்தை கூட சொல்லக்கூடாது. அவ வீட்டுக்கு போய் நான் ரெண்டுல ஒண்ணு கேட்காம விட மாட்டேன்.
ஐயோ ஏடி என்னடி இப்படி கோவமா பேசுறவா? சண்டெல்லாம் போடாதடி, வேண்டாம் சொன்ன கேளு.
சண்டெல்லாம் போட மாட்டேங்கா, இருந்தாலும் கேட்காம விட மாட்டேன். சரி, நான் போய் சரோஜா வீட்டுல போய் பார்த்து பேசிட்டு வரேன்.
ஏடி வந்த உடனே போறேன்னு சொல்றவா? வந்து உட்காரு, காப்பி போட்டு தரேன், குடிச்சுட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு போ.
ஜில்ல காதுல ஒண்ணு வேண்டாம். நான் ஊர்ல இருந்து கிளம்பி வரும்போது சாப்பிட்டு எங்க ஆச்சி வீடு வாசல்லாம் குப்பையா கிடக்கும், கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணணும்னு சொல்லிச்சு. அதனாலதான் வந்தேன். சரி, அப்படியே உங்களெல்லாம் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு பார்த்தேன். நீங்க தான் சரோஜாவுக்கு கல்யாணம் சொல்லிருக்கீங்களே, நான் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்படியே வாரேன்.
சரிட்டி, பார்த்து பத்திரம் பொண்ணே.
சரிக்கா, அத்தே வராதே. கேக்கா, உன் மகன்கிட்ட சொல்லி வை, என்னைய பார்த்தோன்னே பயப்படுறான். நான் என்ன படு மோசமா கிடக்கே.
ஏட்டி அப்படின்னு ஒன்றும் இல்லட்டி, அவன் பிறந்தப்ப நீ வந்த, இப்போ பிறந்த நாளே கிட்ட வந்துருச்சுல்ல, அதே அவன் முகத்தை பார்த்து ரொம்ப நாள் காட்சி அப்படி அமைதியா இருக்கான். மற்றபடி கொஞ்ச நேரம் கழிச்சு விட்டு பாரு, ஆட்டம் கொஞ்ச நஞ்சம் ஆட்டம் போட மாட்டான், அப்படி ஆட்டம் போடுவான். அதுக்கப்புறம் சின்ராசை கையில பிடிக்க முடியாது, அவ்வளவு துள்ளுவான் பாத்துக்க.
சரிக்கா, நான் நேரத்தோட போய் சரோஜா வீட்டுல பேசிட்டு வந்துடுறேன்னா.
ஆ ஆ சரி போ. கேட்டியா வந்ததுமா வராதுமா, இங்க இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவகிட்ட சொல்லணுமா? இப்ப நேரா அவ வீட்டுக்கு போய் ராணி அக்கா சொன்னா ராணி அக்கா சொன்னு உன் தடுத்து எடுத்து விடு போனா. அதுக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுட்டியா? இப்போ உனக்கு சந்தோஷமா? ம் சண்டை முட்டி விடுறது சந்தேகப்படுறதுல ஏன் வேலை இல்லாத்தே. இந்த வருக சின்ன பொண்ணு அப்படி எல்லாம் சண்டை போட மாட்டான், அவ சும்மா விளையாடுறது அப்படி பேசிட்டு போறான். அவளை பத்தி எனக்கு தெரியாதே. சரோஜாக்கு கல்யாணம்னு சொன்னேன், இதுல என்ன இருக்கு கோல் முட்டி விடுற வேலை? அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அடே வேண்டாண்டி, உன் ஆத்த கறிக்கு இருக்கிற கொழுப்பு பத்தியா எப்படி பேசிட்டு போற நீ? உன் அம்மா சொன்னோன்னே என்னைய அடிக்க வரியா? பாரு, அம்மாக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு, ஏன்னா இடத்தோட தானே சேரும், அதனால தான் என்னைய அடிக்க வர்றேன். உன்னைய போடா நோக்கா.
சரோஜா
உன்னைய பார்த்து எப்படி நாளாவது வா சின்ன பொண்ணு.
போது நிறுத்தி, கிட்ட வராத, அங்கே இரு. உன் மேல பயங்கர கோவத்துல கிடக்க பாத்துக்க.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி பேசுறவா?
பின்ன இப்பதான் நான் ஊர்ல இருந்து வந்த ராணியக்க எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாவோ. உனக்கு கல்யாணமாவே ஒத்த வார்த்தை என்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்லிருப்பியா? சொல்லு பாப்போம். நான் தான் உனக்கு போன் பண்ணல, ஆனா ஒரு கல்யாண விஷயம்ன்றத கூட நீ எனக்கு போன் பண்ணி சொல்ல மாட்டியா? யாரோ ஒருத்தருக்கு சொல்லிதான் எனக்கு எல்லா விஷயமும் தெரியணும், அப்படித்தானே?
நீ வேற ஏன்டி சின்ன பொண்ணு பேசுறவோ? கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள என்னென்னமோ நடந்து முடிஞ்சிருச்சு. நானும் இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சாமி கிட்ட வேற விளையாடிட்டு கிடக்கேன்.
லூசா நீ எதுக்கு அப்படி சொல்ற?
ஆமா உனக்கே தெரியும்ல, நான் ஒரு வாழ்க்கையில தப்பான முடிவு எடுத்தனால எங்க அப்பா அம்மா என் கூட சரியா பேச கூட இல்ல. அதுலயும் எங்க அப்பா என் முகத்தை பார்த்து பேச எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி நான் அவங்களுக்காக ஒத்துக்கிட்டேன். ஆனா என் மனசு உறுத்திக்கிட்டே கிடக்கு பாத்துக்க. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனது விவாகரத்து ஆன விஷயம் எதையுமே மாப்பிள்ளை வீட்லயும் மாப்பிள்ளைக்கும் இன்னும் தெரியாது. இந்த உண்மையெல்லாம் சொல்லாம இருக்கணும்னு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சொல்லிட்டாங்க. ஆனா சொல்லாம அந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்றதுக்கு எனக்கு மனசு உறுத்திட்டே கிடக்கு. உண்மையை சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம ரொம்ப கஷ்டத்துல கிடக்கேன். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
ஏட்டி லூசு மாதிரி பேசுறவோ? சரி உங்க அப்பா அம்மா சொன்ன மாதிரி சொல்லாம விட்டுரு.
என்னடி நீ இப்படி பேசுற? இந்த பாரு, அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷனா கிடக்காரு. என்னைய இப்பவே எப்படி தெரியுமா தாங்கு தாங்கன்னு தாங்குறாரு. எங்க அப்பா அம்மா எனக்குன்னு அவர் பார்த்து வச்சிருக்காங்க. அவர் மனசை நானும் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்காக உண்மையெல்லாம் மறைச்சிட்டு அவருக்கு துரோகம் பண்ண சொல்றியா? சொல்லு பாப்போம். இந்த உண்மையெல்லாம் சொன்னோம்னா ஒருவேளை இந்த கல்யாணம் நின்றுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எங்க அப்பா அம்மா அப்புறம் மனசு ரொம்ப கஷ்டப்படும். இந்த கல்யாணம் என்ன ஆனாலும் நடந்தே ஆகணும்னு எங்க அப்பா சொல்லிக்கிட்டே கிடக்காரு. ஒருவேளை இந்த கல்யாணம் மட்டும் நின்னு போச்சு, கண்டிப்பா அவரு செத்து போயிடுவேன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடி.
ஏட்டி உன் மனசுக்கு என்ன தோணுது?
உண்மையை சொல்லணும்னு தோணுது, ஆனா சொல்றதுக்கு மனசுக்கு தைரியம் வர மாட்டேங்குது. இந்தா ஒரு நாள் அந்த ஜேம்ஸ் அவங்க வீட்டு ஆளுங்களும் எங்க வீட்டுக்கு வந்து மறுபடியும் என் வீட்டுக்கு மருமகள வா, நான் உன்னை ஏத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா நான் வர மாட்டேன்னு பிடிவாதமா சொல்லிட்டேன். எனக்கு எங்க அப்பா தான் முக்கியம்னு அடிச்சு சொல்லிட்டேன். அன்னில இருந்து அந்த மனுஷன் முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணுமே, ஏன் மகன் ஏன் மகன்னு சொல்லி எனக்காக ஒவ்வொரு விஷயத்தை பார்த்து பார்த்து பண்ணிட்டு கிடக்காரு. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு அவர் சந்தோஷப்பட்டுட்டு கிடக்காரு. இப்ப நான் மாப்பிள்ளை கிட்ட உண்மை சொல்ல போய் ஒருவேளை அவர் இந்த கல்யாணம் வேண்டான்னு மறுத்துட்டா அதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா நினைச்சது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏட்டி அழுவாதடி சொன்ன கேளு. சரி விடு, பேசாம இப்ப சொல்லாம விட்டுட.
அது தப்பு இல்லையா சின்ன பொண்ணு?
அட என்னடி நீ உண்மையை சொல்லுன்னு சொன்னாலும் சொல்ல மாட்டேங்கிற, சொல்லாமலும் இருக்க மாட்டேங்கிற. ஆ இந்த மாதிரி அந்த ஜேம்ஸ் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறட்டு கடைசி அதை செட் ஆகாம மறுபடியும் வாங்கிட்டே சேர்ந்து வாழணும்னு வந்திருக்காப்ல. அவன் எப்படி எப்படி கேடு கட்டணா இருப்பான் யோசனை பண்ணி பாரு பாப்போம். எக்காரத்துக்கு கொண்டு அவன் கூட மட்டும் உன்னை சேர்த்து வாழவே விடக்கூடாது.
அத அந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன்.
பின்ன அப்புறம் எதுக்கு அதை நினைச்சு வருத்தப்பட்டு கிடக்க? நீ என்ன அவனோட சேர்ந்து புள்ளைய பெத்துவிட்ட அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த ஏதோ ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருந்துட்டீங்க, அதுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை வந்து பிரிஞ்சு விட்டீங்க. அதெல்லாம் நடந்ததெல்லாம் ஒரு கல்யாணம் நினைச்சு அதை வேற கஷ்டப்பட்டு கிடக்க. உங்க அப்பா அம்மாவை நினைச்சு பாரு. இந்த மாதிரி நான் மாப்பிள்ளை வேற நல்லவருன்னு சொல்றேன். உனக்காக அந்த கடவுள் கொடுத்துருக்க இன்னொரு வாய்ப்பு டீ. இந்த வாய்ப்பை நல்லபடியா அமைச்சுக்க, நீ உன் வாழ்க்கை. அதனால தயவு செஞ்சு அந்த ஜேம்ஸை பத்தி நினைக்காத. இல்லையா மனசு உறுத்துது அப்படின்னா பேசாம மாப்பிள்ளை உண்மை சொல்லிடு. அதுதான் உனக்கும் மத்தவங்களுக்கு நல்லது. நீ சொல்றது எனக்கு என்னமோ சரிதான் படுது. உண்மையை சொல்லிட்டா எனக்கு என்னமோ நல்லதா இருக்கும்னு தோணுது. நாளை பிள்ளை கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த உண்மை தெரிய வந்தா அப்புறம் அவர் மனசு கஷ்டப்படும்ல. அப்புறம் உன் வாழ்க்கையும் அவர் வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கைக்கும் பாலா போயிட முடியும். அதெல்லாம் பார்க்காதே, பேசாம உண்மையை சொல்லிடு.
மூடி மறைக்கிற அளவுக்கு இது ஒண்ணு சாதாரண விஷயம் கிடையாது. நீ சொல்றபடி பார்த்தா ஒரு கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனதுன்றது பெரிய விஷயம். நாம சொல்லனாலும் மூணாவது மனுஷங்க யாராச்சும் மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு கோழி முட்டி விடுவாங்க. அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குனே ஊர்ல ஆளுங்களா கிடக்குடி. ஆளுங்க இல்லாமல இருக்கு சொல்லு பாப்போம். பேசாம நீ உண்மை சொல்லிடு, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
சரி சின்ன பொண்ணு, முயற்சி பண்றேன்.
அதெல்லாம் சொல்லாத, கண்டிப்பா சொல்லியே தீர்வுன்னு சொல்லு. இந்த பாரு, உங்க அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு பாக்காது. அப்புறம் நாளை பின்ன கல்யாணம் ஆனிச்சுன்னா உன் வாழ்க்கையும் கஷ்டம், அதை பாக்குற அவங்களுக்கும் கஷ்டம். அதுக்கு பேசாம இப்பயே சொல்லிடு, அதான் எல்லாருக்கும் நல்லது, யாருக்கும் ஏற்படாது நஷ்டம். புரிஞ்சுச்சா? அப்புறம் என்னைக்கு அதிசயமா உங்க அம்மா ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாவோ.
எங்கம்மாவா? அவங்க எதுக்கு அங்க வந்தாங்க?
அட இந்த அம்மா இல்லாட்டி உன்னைய உண்மையிலே பேத்துச்சுல அந்த அம்மா.
அவங்களா? என்னவா?
ம் சொல்றேன். ஆ எங்க என் மாவ ஆளே காணும், வீடு பூட்டு போட்டு கிடக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன்னைய பத்தி நல்லா விசாரிச்சு கிடந்துச்சு. நல்லா பிடிச்சி தீட்டி விட்டுட்டோம்ல. என்னவோ அங்கங்க பெத்த பிள்ளைங்க பல வருஷமா காணாம போய் கிடைச்சிருந்தா கண்ணுக்குள்ள பொத்தி வச்சுக்கிற மாதிரி பாத்து கிடக்காங்க. ஆனா நீயும் ஊர் புள்ள கடனை வாங்கி போட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்களே, உங்க பொண்ணை பத்தி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, நீங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்களே, இதுதான் உங்க லட்சணமான்னு சொல்லி திட்டி விட்டேன். அதுக்கு ஏன் அவ புருஷனோட தானே கடந்தா, அதனால தான் நான் புறப்பட்டு போனேன்னு சொல்லிச்சு அந்த அம்மா. எனக்கு இன்னும் ரெண்டு கோவம் வந்துச்சு பாத்தியா. குடிகாரனை கட்டிக்கிட்டு அவளே வந்து குடும்பம் நடத்த முடியாம கஷ்டப்பட்டு கிடக்கா, நீங்க ஊர் பிள்ளை கடனை வாங்கிக்கிட்டு எல்லாரும் அவகிட்ட வந்து கேட்டுட்டு கிடக்காங்க. உங்க மாவளை பத்திக்கிட்டு மறுபடியும் எங்க வீடு பக்கத்துல தேடி வர வேலை வச்சுக்காதீங்கன்னு சொன்னேன். அன்னியோட கிளம்பி போனது அந்த அம்மாவை மறுபடியும் நான் ஆளே பார்க்கல பாத்துக்க.
ஆமா, என்னைய மாதிரி ஒரு உருவம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. அவங்க ஏன் அம்மான்னு வேணா சொல்லிக்கலாம், மத்தபடி ஒரு நாள் ஒரு அஞ்சு ரூபாய் கூட எனக்காண்டி ஒரு பொருள் வாங்கி கொடுத்தது இல்லை. அவங்க மேல எனக்கு ஒரு துளி பாசமும் கிடையாது. விடு சின்ன பொண்ணு, அவங்கள பத்தி பேசாத.
அதே தான் நானும் சொல்றேன். இந்த பாரு, உன்னைய பெத்தவங்களோ இல்ல வளர்த்தவங்களோ அது முக்கியம் இல்லை, உனக்கு நல்லபடியா ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தவங்க இவங்க. இவங்க சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனா எல்லா உண்மையும் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடு, அதுதான் எல்லாருக்குமே நல்லது. புரிஞ்சிச்சா?
சரி சின்ன பொண்ணு.
சரிட்டி, நான் அப்படியே கிளம்புறேன். எங்க ஆச்சி வீடெல்லாம் சுத்தம் பண்ணிருப்பாவோ, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு அஞ்சு மணி பஸ்ஸுக்கு கிளம்புறோம். அப்படியே நாங்க
இரு சின்ன பொண்ணு, என்ன அதுக்குள்ள போற?
இல்லட்டி ஒரு வேலையா வந்தேன், அதான் உன் கல்யாணம் சொல்லிருக்கீல, கிட்ட கீழ வாரனே.
உன் கூட கொஞ்சம் பேசுனதுல மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு பாத்துக்க. சரி சின்ன பொண்ணு, பார்த்து பத்திரம் போயிட்டு வந்தேன்.
சரி சரிதா, உடம்பு பாத்துக்க, எதையும் நினைச்சு மனசுல வருத்தப்பட்டு வந்துக்காதே. கல்யாணம் பொண்ணு நல்லா கலகலன்னு இருக்கணும், ராத்திரி பகலும் நல்லா தூங்கு சரியா? அப்படி கண்ணுக்கு இல்லையா கருவழி வந்துட்டு போகுது. பாத்து பத்திரம், நான் கிளம்புறேன்.
பாய் சின்ன பொண்ணு. உள்ள யாரு? வரலாமா? மூதேவி வந்து பாரு, கடையில இருக்கிறது மோரு. ஆச்சி, யார் பார்த்து மூதேவின்னு சொல்லுவியா? நீ தான் முதல்ல வருவனே, எனக்கு முன்னாடியே தெரிய முடியா, அதனால அப்படி சொன்னேன். சரியா, உடனே என்னடி சொன்ன? போன போட்டு ஒரு பெரிய மனுஷன் வச்சு சொல்லுதானே ஒரு நினைப்பு இருக்கா பத்தியா? வீடு வாசல கொஞ்சம் சுத்தமா பெருக்கி கூட்டி மொழி வைட்டு தான் சொன்னேன். குப்பை குவிஞ்சு கிடக்க. அப்பா நீ ஒரு வேலையும் செய்யல அப்படிதானே? சரியா, பூடு நூத்துல புகுந்து புட்டா பொருள் எல்லாம் ஆடே பொருட்பானே ஆளாளுக்கு பேசுறதுக்கா? அதனால தான் இந்த வம்பே வேணாம்னு நான் அமைதியா விட்டுட்டேன். அதுவும் இல்லாம என் வீட்டுல எக்கச்சக்க வேலை கிடக்கு, அதை சேர்த்துக்கு என்னால முடியாம கிடக்கு. நானும் சம்பளத்துக்கு ஒரு வேலைக்காரியை வச்சுக்கலாமே பார்த்து கிடக்கேன். இதுல உன் வீட்டு வேற வந்து பெருக்குவாங்களாக்கா? ஆமாட்டியா, முடியாதுன்னா முடியாதுன்னு அப்ப சொல்ல வேண்டியதானே? உங்ககிட்ட சொன்னேன்னு நாங்க உட்காந்து கிடந்தேன். இங்க வந்து பார்த்தா தெரியுது. ம்ம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு விட்டுருந்தா ஊடே குப்பையா முழுகில போயிருக்கும்ல. அப்புறம் என் ஊடு இருக்கிற இடமே தெரியாம போயிருக்கும்ல. அவ்வளவு குப்பை அடிச்சு கிடக்கு. அதுக்கு என்ன செய்யுது? அதான் இப்ப நீ வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டல, அதே மாதிரி அப்பப்ப வந்து சுத்தம் பண்ணிட்டு வச்சுட்டு போனா உனக்கே பொறுப்பு இல்ல. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு வேலை எல்லாம் சொல்லிட்டு கிடக்க? தப்பு தானியா, தப்பு தான். இனிமேட்டு யார்கிட்ட எந்த வேலையும் சொல்லிக்க மாட்டேன். என்னென்ன வேலையோ அதெல்லாம் என் வேலையை நானே இனிமேட்டு செஞ்சுக்கிறேன். யாரையும் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஆனா உன்னுடைய நாளை பின்ன நீ ஊருக்கு போனா கொஞ்சம் வாசல பெருக்கி கோலம் போட்டுட்டுன்னு எனக்கு போன போட்டு சொல்லுவல, அப்ப இருக்குது உனக்கு. ம் சரி போ, கொள்ளாது கோலம். ஆமா, எப்ப அந்த ஊர்ல இருந்து? ஆ, நேத்து காத்தால ஆளு அவளே பாரு. இப்பதானே வந்தா, வந்து கூட்டி மலைக்கு தூத்தி விட்டு அடிச்சு விட்டு உட்காந்து கிடக்கேன். என் பியாத்தி கூட வந்திருக்கேன். அதான் அவ ராணி வீட்ல போய் பேசிட்டு வரேன்னு போயிருக்கான். ஆ ஆ, சின்ன பொண்ணு வந்திருக்காளோ? சரி சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டா. வீட்டுல சுத்தமா தண்ணியால பழைய தண்ணி தான் கடந்துச்சுன்னு பாத்து புடிச்சு போய் எடுத்து கீழே கவுத்து விட்டுடியா. ஒரு ரெண்டு குடம் தண்ணி இருந்தா கூட அதுக்கென்ன, குடிக்க தண்ணி தானே, வந்து கொண்டுகிட்டு போ. அதான் என்னால குடத்தை தூக்க முடியாது இல்லையா? நீ கொண்டாந்து வைப்பேன்னு பார்த்தா வந்து கொண்டுகிட்டு போன்னு சொல்றவா? ஆ, எனக்கு என்ன பத்து கை பத்து காலா இருக்கு? இந்த பாரு, வேணும்னா நீ ஒரு குடம் தூக்கிட்டு வா, நான் ஒரு குடம் தூக்கிட்டு வரேன். சரி வா, முடிஞ்சு நிம்மதி அப்படியே ஒண்ணு குடத்தை தூக்கி வச்சிட வேண்டியதா. வா போவா.